இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கிராமத்தில் வாலிபன் ஒருவன் மூன்று வேளையும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்று ஒரு சராசரி வாழ்க்கையை வாழ்ந்து வந்தான். ஆனாலும் அவனுக்கு இந்த வாழ்க்கையின் மேல் அவ்வளவாக விருப்பமில்லாமல் மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து அவர்களைப் போல் நம்மால் இருக்க முடியவில்லையே என்று தினம் தினம் நொந்து கொண்டான். நாளுக்கு நாள் அவனுக்குள் இருந்த இந்த ஆசையால் அவனின் நிம்மதி பறிபோனது. ஒரு கட்டத்திற்கு மேல் இறைவனிடமே இதை பற்றி கேட்க முடிவு செய்தான். இறைவனை காண காடு மலை என்று பயணப்பட்டவன் ஒரு அழகான நதிக்கரையில் அமர்ந்து இறைவனை நோக்கி தவம் இருக்க தொடங்கினான். பல மாதங்கள் தொடர்ந்து கடுமையாக தவம் இருந்தான். தவம் இருக்கும் அந்த வாலிபனின் நோக்கத்தை புரிந்து கொண்ட இறைவன் அவன் முன் தோன்றினார். சொல் மகனே, எதற்காக என்னை நோக்கி தவம் இருக்கிறாய்? என்னிடமிருந்து எதை பெற விரும்புகிறாய் என்று கேட்டார் இறைவன். இறைவனை கண்ட மகிழ்ச்சியில் அவரை வணங்கிவிட்டு, அப்பனே, இப்போது நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னுடைய சராசரி வாழ்க்கை எனக்கு பிடிக்கவில்லை. எத்தனை பேர் மிகவும் மகிழ்ச்சியுடன் செல்வ செழிப்புடன் எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அதை போன்ற வாழ்க்கைதான் எனக்கு வேண்டும் என்று இறைவனிடம் கேட்டான். இதுதான் உன் பிரச்சனையா? சரி, நான் உனக்கு ஒரு வரத்தை தருகிறேன். நீ யாரை போல் வாழ விரும்புகிறாயோ அவர்களின் உடலில் ஒரு நாள் முழுவதும் நீ தங்கிக் கொள்ளலாம். இதை போல் மூன்று நாட்கள் மூன்று நபர்களை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். மூன்று நாட்கள் முடிந்து நான்காவது நாள் என்னிடம் வா. மூன்று நாட்களில் யாருடைய வாழ்க்கை சிறந்தது என்று நீ நினைக்கிறாயோ அந்த வாழ்க்கையை உனக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு மறைந்தார் கடவுள். வரத்தை பெற்றுக்கொண்டு வேகமாக தன் கிராமத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தான் அந்த இளைஞன். நாளை முதல் தன்னுடைய வாழ்க்கையே மாறப்போகிறது, நினைத்த வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்று நிம்மதியாக உறங்கினான். பொழுது விடிந்ததும் தன் வாழ்க்கையை தேடி புறப்பட்டான். எதிரே கோவிலில் பிச்சைக்காரன் இருப்பதை பார்த்தவன் இப்படி யோசித்தான். இவனுக்கோ எந்த கவலையும் இல்லை. கோவிலில் மணியடித்தால் மூன்று வேளையும் பிரசாதம் உணவாக கிடைக்கிறது. இவனிடம் யாரும் அதிகாரம் செய்வதில்லை. மூன்று வேளையும் உணவை உண்டுவிட்டு நிம்மதியாக கோவிலில் உறங்குகிறான். இவனிடம்தான் எதிர்பார்க்கும் வாழ்க்கை இருக்கும் என்று அவனின் உடலில் அந்த வாலிபன் புகுந்து விட்டான். இப்போது அவன் பிச்சைக்காரனாக வாழ ஆரம்பித்து விட்டான். சிறிது நேரத்தில் கோவிலில் பிரசாதம் கொடுக்க மணியடித்தார்கள். பிச்சைக்காரன் வேகமாக தன் தட்டை எடுத்துக்கொண்டு ஓடினான். அங்கிருந்தவர்கள் அவனை ஓரமாக நிற்கச் சொல்லி பக்தர்களுக்கு கொடுத்த பிறகே உனக்கு பிரசாதம் கிடைக்கும் என்று விரட்டினார்கள். பிச்சைக்காரன் ஏக்கமாக அந்த உணவை பார்த்து கொண்டிருந்தான். எல்லோருக்கும் கொடுத்தது போக மீதி இருந்த கொஞ்சம் உணவு மட்டுமே இவனுக்கு கிடைத்தது. அது இவனின் கால் வயிற்று பசியை கூட போக்கவில்லை. சரி, பரவாயில்லை, மதியம் கிடைக்கும், அன்னதானத்தில் வயிறார சாப்பிட்டுக் கொள்வோம் என்று உறங்கச் சென்று விட்டான். மதிய வேளையும் அன்னதானம் கொஞ்சமாகவே கிடைக்க தண்ணீரை வயிறு நிறைய குடித்துவிட்டு இரவாவது வயிறார உணவு கொடு ஆண்டவா என்று வேண்டிவிட்டு பசி மயக்கத்தில் நன்றாக உறங்கிவிட்டான். இரவு வெகு நேரம் உறங்கியவன் எழுந்து பார்த்தபோது அன்னதானம் முடிந்து கோவில் கதவுகள் மூடப்பட்டு அனைவரும் சென்று விட்டதை பிச்சைக்காரன் தெரிந்து கொண்டான். இன்று இரவும் பட்டினிதானா என்று ஈரத்துணியை வயிற்றில் கட்டிக்கொண்டு உறக்கம் வராமல் தவித்து கொண்டிருந்தான். உடனே அவன் உடலை விட்டு வெளியே வந்த வாலிபன் இப்படி சொன்னான். அட பாவமே, எனக்காவது பரவாயில்லை, மூன்று வேளை உணவு கிடைக்கிறது. ஆனால் இவனுக்கோ மூன்று வேளை உணவே பெரும் போராட்டமாக உள்ளதே. இவன் மூன்று வேளையும் நன்றாக உணவை உண்டுவிட்டு உறங்குகிறான் என்றல்லவா நினைத்தேன். ஆனால் இவன் பசி மயக்கத்தில் தான் உறங்கினானா? இவன் வாழ்க்கை வேண்டவே வேண்டாம் என்று புறப்பட்டான். மறுநாள் விடிந்ததும் தனக்கு பிடித்த வாழ்க்கையை தேட தயாரானான். எதிரில் ஒரு இராணுவ வீரன் வருவதை பார்த்ததும், எவ்வளவு கம்பீரமான தோற்றம், இவருக்கு ஊரில் எவ்வளவு மதிப்பு, இவரை போன்ற வாழ்க்கைதான் தனக்கு வேண்டும் என்று இராணுவ வீரரின் உடலில் புகுந்து விடுகிறான். வீட்டிற்கு சென்ற இராணுவ வீரன் தான் நாளை அவசரமாக புறப்பட வேண்டும் என்று மனைவியிடம் சொன்னான். ஏன் இன்னும் உங்கள் விடுமுறை நாட்கள் முடியவில்லையே என்று கேட்கிறாள் மனைவி. ஆமாம், இன்னும் விடுமுறை நாட்கள் இருக்கிறது. ஆனால் நாட்டின் எல்லையில் பதற்றமான சூழ்நிலை நிலவுவதால் உடனே புறப்பட்டு வர வேண்டும் என்று அதிகாரிகளின் உத்தரவு என்று பதிலளித்தார். சரி, நாளை புறப்பட தேவையான பொருட்களை பக்கத்து நகரத்திற்கு சென்று வாங்கி வருகிறேன் என்று மனைவியிடம் கூறிவிட்டு காட்டு வழியாக சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று சுற்றி வளைத்த தீவிரவாதிகள் இவனை நோக்கி தாக்குதல் நடத்தினார்கள். அருகில் இருந்த புதரில் மறைந்து அவர்களிடமிருந்து தப்பித்தார். இந்த முறை எப்படியோ தப்பித்து விட்டான், அடுத்த முறை தப்பிக்க விடக்கூடாது என்று பேசிக்கொண்டே அங்கிருந்து சென்றனர். மனைவியிடம் காட்டில் நடந்ததை பற்றி இராணுவ வீரன் கூற மனைவியோ கண்ணீர் விட்டு அழுதாள். இராணுவ வீரரின் உடலை விட்டு வெளியே வந்த வாலிபன், ஐயோ, இது என்ன வாழ்க்கை, ஒரு நிமிடமும் கூட உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை, இவர்களைப் போல தியாக வாழ்க்கையெல்லாம் என்னால் வாழ முடியாது என்று அங்கிருந்து புறப்பட்டான். கடைசியாக மூன்றாவது நாள் தனக்கு பிடித்த வாழ்க்கையை தேட தயாரானான். அப்போது ஒரு குடும்பத்தின் தலைவனை பார்க்கிறான். அழகான குழந்தைகள், அன்பான மனைவி, இவன் நிச்சயம் நிறைவான வாழ்க்கையைத்தான் வாழ்வான் என்று அவனின் உடலில் புகுந்தான். குடும்பத் தலைவன் குழந்தைகளுடன் சிரித்த முகத்துடன் விளையாடி கொண்டிருந்தாலும் அவனின் எண்ணங்கள் எல்லாம் அடுத்த மாதம் குடும்ப செலவுகள், பிள்ளைகளின் படிப்பு செலவுகள், தாய் தந்தையின் மருத்துவ செலவுகள் என்று தன் வருமானத்திற்குள் செலவை எப்படி கட்டுப்படுத்துவது, அதிக நேரம் வேலை கிடைத்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பணம் கிடைக்குமே என்று எப்போதும் தன் குடும்பத்தை பற்றி சிந்தித்து கொண்டு நிம்மதியில்லாமல் இருப்பதை பார்த்த வாலிபன் உடனே அவனின் உடலை விட்டு வெளியே வந்துவிட்டான். நாளை நான்காவது நாள், இறைவனை சந்திக்க வேண்டிய நாள். இவர்களின் வாழ்க்கையை பற்றி சிந்தித்து கொண்டே அவனால் அந்த இரவு உறங்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தான். மறுநாள் இறைவனின் முன்னால் தலைகுனிந்து அமைதியாக நின்றான். வா மகனே, உன் வருகையை எதிர்பார்த்துதான் காத்து கொண்டிருந்தேன். உனக்கு பிடித்த சிறந்த வாழ்க்கையை கண்டுபிடித்து விட்டாயா என்று இறைவன் கேட்க எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். ஏன் இன்னும் கண்டுபிடிக்கவில்லையா? வேண்டுமென்றால் இன்னும் மூன்று நாட்கள் அவகாசம் தரவா என்று கேட்டதும், வேண்டாம் இறைவா, எனக்கு எந்த அவகாசமும் தேவையில்லை. எனக்கு என் வாழ்க்கையே போதும், மற்றவர்களின் வாழ்க்கை வேண்டாம் என்று பதற்றத்துடன் வாலிபன் கூற இறைவன் கொஞ்சம் பலமாகவே சிரித்தார். ஏன் இந்த திடீர் மாற்றம் என்று இறைவன் கேட்க, இறைவா, இங்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஆசைகள், ஏக்கங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள், அடுத்த நாள் என்ன நடக்குமோ என்ற பயம் என்று அனைத்தும் இருக்கத்தான் செய்கிறது. அதை அவரவர் இடத்தில் இருந்து பார்த்தால்தான் தெரியும். இதில் என்ன ஒரு சின்ன வித்தியாசம் என்றால், அவரவர்களின் தகுதிக்கு ஏற்ப சந்தோஷங்கள், துரோகங்கள், ஏமாற்றங்கள் போன்றவற்றை அனுபவிக்கிறார்கள். அவ்வளவுதானே தவிர இங்கு குறைகள் இல்லாத மனிதர்களே இல்லை என்பதை முழுமையாக உணர்ந்து கொண்டேன் என்று கண்ணீர் மல்க கூறினான். இதை அமைதியாக கேட்ட இறைவன் இப்படி சொன்னார். ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள் மகனே, உன்னுடைய வாழ்க்கையில் உண்டாகும் கேள்விகளுக்கு உன்னுடைய வாழ்க்கையில்தான் பதிலை தேட வேண்டும். மற்றவர்களின் வாழ்க்கையில் தேட நினைப்பது முட்டாள்தனம். உனக்கே பிடிக்காத வாழ்க்கையை நிச்சயம் உனக்காக நான் படைக்க மாட்டேன். உன் படைப்புக்கும் ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்கும். அந்த காரணத்தை நீ முழுமையாக உன் வாழ்க்கையை வாழும்போதுதான் கற்றுக்கொள்வாய். இங்கு காரணமில்லாமல் எந்த காரியமும் நடைபெறுவதில்லை என்பதை முழுமையாக புரிய வைத்துவிட்டு இறைவன் மறையத் தொடங்கினார். அவரவர்க்கு அவர்களின் வாழ்க்கைதான் சிறந்தது என்ற தீர்மானமான முடிவுடன் தன் வாழ்க்கையை வாழத் தொடங்கினான் அந்த வாலிபன். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.